அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மனிதனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு பகுதிதான் குடும்ப வாழ்வு என்பது. இந்த குடும்ப வாழ்வு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அமைகிற மனிதன் மனோரீதியில் உள ரீதியில் ஆரோக்கியமாக இருப்பான். உள ரீதியிலே மனோரீதியிலே ஒருவன் ஆரோக்கியமாக இருக்கிற போது பெரும்பாலும் உடல் ரீதியான நோய்கள் அவனுக்கு அல்லாஹுடைய உதவியால் குறைவாகவே இருக்கும். மன அழுத்தங்களும் உள நோய்களும் அதிகரிக்கிற போது நிச்சயமாக அவனுடைய உடல் வேகமாக நோய்களுக்கு உள்ளாகுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே ஒரு மனிதனுடைய மன அமைதிக்கு அவனுடைய குடும்பம் மிக முக்கியமான ஒரு இடமாக அமைகிறது. இன்றைக்கு அதிகமான குடும்பங்களில் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை, பொதுவாகவே ஃபேமிலி கவுன்சிலிங் செய்யும் போது ஃபேமிலி கவுன்சிலிங் செய்கிறவர்கள் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் பிரச்சனை என்றால் ஒரு கேள்வி கேட்பார்கள். எல்லாம் பொதுவாக எல்லோருக்குமே அந்த ஒரு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டது போல அந்த கேள்வி அமையும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று கேட்பார்கள். ஏனென்றால் குடும்ப வாழ்வில் தாம்பத்தியம் என்பது மிக முக்கியமான ஒரு பகுதியாகும். இந்த தாம்பத்தியம் என்பது மனிதனுக்கு அந்த உணர்வு என்பது சொல்லிக்கொண்டு வருவதல்ல, தூண்டப்பட்டு வருவது அல்லது இயல்பாக வருவது என்பது. இந்த நேரங்களில் ஒரு மனைவி கணவனுக்கு முழுக்க சப்போர்ட் பண்ண வேண்டிய கடமை அவளுக்கு இருக்கிறது. ஒரு கணவன் எப்போது அவனுடைய பாலியல் உணர்வு தூண்டப்பட்டு அவனுடைய ஆசை உண்டாகும் என்பது தெரியாது. அவன் ஹராமாக தன்னுடைய ஆசையை தீர்த்து கொள்ளக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, அந்நிய பெண்களிடம் போகக்கூடாது, ஓரினச் சேர்க்கையில் ஈடுபடக்கூடாது, சுய இன்பம் காணக்கூடாது என்று இஸ்லாம் அவனுக்கு தடைகளை விதித்து விட்டுத்தான் நீ உன்னுடைய மனைவியோடு உன்னுடைய ஆசைகளை தீர்த்து கொள் என்று சொல்கிறது. மனைவி கணவனுடைய ஆசையை தீர்த்து கொள்வதற்கு ஒத்துழைக்கக்கூடியவளாக இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், இதா தஅர் ரஜுலு இம்ரஅத்தஹு இலா ஃபிராஷிஹி, ஒரு ஆண் கணவன் தன்னுடைய மனைவியை படுக்கைக்கு அழைத்து ஃபஅபத் அன் தஜீஅ, அவள் வர மறுப்பாளாக இருந்தால், மனைவிய படுக்கையில் அவனுக்கு ஒரு முறை இருக்கும், அந்த முறையில் அழைக்கிறான். அப்படி அழைத்து அவள் வர மறுத்தால் ஃபபாத்த கத்பான் அலைஹா, இவன் கோபத்தோடு உறங்குகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கணவன் கோபத்தோடு உறங்குகிறான் என்றால் லஅனத்ஹல் மலாயிகத்து ஹத்தா துஸ்பிஹ், காலையாகும் வரைக்கும் மலக்குகள் அதை சபித்து கொண்டே இருப்பார்கள். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ்.
ஒரு பெரிய ஒரு பயங்கரமான விஷயம் இது. ஒரு கணவன் மனைவியை தாம்பத்திய வாழ்வுக்கு அழைத்து அதற்கு அவள் சப்போர்ட் பண்ணாமல் போகிற போது அவனுக்கு கோபம் வந்து கோபத்தோடு அவன் உறங்கினால் விடியும் வரைக்கும் மலக்குகளுடைய லஅனத், மலக்குகளுடைய சாபம் அவளுக்கு இருந்து கொண்டிருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். குடும்ப வாழ்க்கையில் இது ஒரு மிக முக்கியமான விஷயம் இது. எனவே ஒரு மனைவி தன்னுடைய கணவனை அவள் புரிந்து கொள்வாள். இந்த தாம்பத்திய விஷயத்தில் கணவனுடைய நிலை என்ன என்பது அவளுக்கு கண்டிப்பாக தெரியும். எனவே அதற்குரிய சப்போர்ட்டை அவள் கொடுக்க வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த விஷயத்தை தெளிவாக எஜுகேட் பண்ண வேண்டிய தேவை இன்று நிறையவே இருக்கிறது. நிறைய பேருக்கு இதில் தெளிவில்லாத காரணத்தினால் தான் குடும்பங்களில் நிறைய பிரச்சனை. ஃபேமிலி கவுன்சிலர்கள் கேட்கிற முதலாவது கேள்வியாக இது அமைந்திருக்கிறது. உண்மையிலேயே ஒரு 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 கணவனை ஒரு பெண், ஒரு கெட்டிக்கார பெண், ஒரு புத்திசாலி பெண் என்ன செய்வாள் என்றால், ஒரு ஆணுக்கு அவன் கிட்டத்தட்ட மௌத்தாகும் வரைக்கும் இந்த செக்ஸ் ஃபீலிங்ஸ் இருந்து கொண்டிருக்கும். இதுதான் உண்மை. அவனை கடைசி வரைக்கும் அந்த மனைவி அவளால் முடியுமான மார்க்கத்திற்கு அனுமதித்த முறையில் திருப்திப்படுத்த வேண்டும். அவள் அந்த இடத்தில் திருப்திப்படுத்த தவறினால் நிச்சயமாக அவன் சருகுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. நான் அதிகமாக சகோதரர்கள் மத்தியில் பேசுவது பெண்களிடத்தில் சொல்லுங்கள் என்று. பெண்களை பொறுத்தவரை குறிப்பிட்ட வயதை அடையும் போது அவர்கள் டயர்டாகி விடுவார்கள். அவர்களுக்கு இதில் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகும். ஆனால் ஆணுக்கு அந்த ஆசையும் இன்ட்ரெஸ்ட்டும் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற போது அவனை திருப்திப்படுத்தக்கூடியவளாக மனைவி இருக்க வேண்டும். எனவே குடும்ப வாழ்க்கையில் மனைவி ஆற்ற வேண்டிய மிகப்பெரிய ஒரு பங்காக இதை இஸ்லாம் அடையாளப்படுத்துகிறது. அதே நேரத்தில் ஆண்களும் புரிந்து கொள்ள வேண்டும், மனைவி சில நேரம் டயர்டாக இருப்பாள். குறிப்பாக மென்சஸுடைய பீரியட்டில் பெண்களில் சிலர் மிக கடுமையான உடல் சோர்வுகளுக்கும் வலிகளுக்கும் உள்ளாகிறார்கள். அப்படி அவர்கள் உள்ளாகிற போது அந்த நேரத்தில் அவர்களை டிஸ்டர்ப் பண்ணுவது. இன்னும் சில கணவன்மார் இருக்கிறார்கள், கேவலமானவர்கள். அவர்கள் மனைவியை மாதவிடாயோடு புணரக்கூடியவர்கள். இது ஹராம், பெரும்பாவம். இது மாதவிடாயோடு ஒரு பெண் இருக்கிற போது அவளோடு நேரடியாக குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவது என்பது இஸ்லாத்தில் நேரடியாக குர்ஆனிலும் ஹதீஸிலும் தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த நேரடியான குடும்ப வாழ்வு இல்லாமல் ஏனைய விஷயங்கள் அவள் ஒத்துழைப்பாளாக இருந்தால் மார்க்கத்திலே அதற்கு அனுமதி இருக்கிறது. அப்படி இல்லாமல் அவளை இவ்வாறு செய்வது என்பது தெளிவான பெரும் பாவமாகும். இதை ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில குடும்ப பிரச்சனைகள் வருகின்றன.
அங்கே என்னென்று பார்த்தால் மனைவி மென்சஸோடு இருக்கும்போது மனைவியை கொடுமைப்படுத்தினார். இந்த குடும்ப தாம்பத்தியத்திற்காக மனைவியை அழைத்து சில பெண்கள் அவர்கள் சொல்லுவார்கள், அந்த மென்சஸ் வருகிற பீரியட் வந்த பிறகுள்ள நிலை, அவளுக்கு தலைவலி வரும், வயிற்று வலி வரும், தாங்க முடியாத வயிற்று வலி வரும், அந்த நேரத்திலும் போய் கொடுமைப்படுத்தி கொண்டிருப்பது. இப்படியான ஆண்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். அதே போல இன்னும் சில கேவலமான ஆண்கள் இருக்கிறார்கள், தொழுகையாளிகளாக கூட இருந்து கொண்டு பெண்களை பின் துவாரத்திலே புணரக்கூடியவர்கள். நான் கொஞ்சம் வெளிப்படையாக பேசுகிறேன், மன்னித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவைகளெல்லாம் இன்று இருக்கிற பிரச்சனைகள். இப்படி செய்வது என்பது பெரும்பாவமாகும், சின்ன பாவம் அல்லது, மிக பாரதூரமானதாகும். இதிலே பெண்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். எனவே ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்கு அவள் 100% ஹலால். தன்னுடைய கணவனுக்கு 100% ஹலால். அல்லாஹ் குர்ஆனில் விளை நிலம் என்று அவளை அடையாளப்படுத்தி சொல்கிறான். எனவே உங்களை அனுபவிப்பதற்கு, கணவன்மார் மனைவிமாரை அனுபவிப்பதற்கு மனைவிமார் தாராளமாக இடம் கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் மனைவி சுகையினமாக இருப்பது, மனைவி டயர்டாக இருப்பது, மனைவி மாதவிடாயோடு இருப்பது, மனைவி குழந்தைகளுடைய தொல்லைகளோடு இருப்பது, இவைகளை அனுசரிப்பதும் கணவனுடைய கட்டாய கடமை என்பதை கணவன்மாரும் கருத்திலே கொள்ள வேண்டும்.